வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல அமெரிக்கா, இந்தியா இந்த இரு நாடுகளுடைய சில முக்கியமான அப்டேட்ஸ் பார்க்க போறோம். ஏன்னா இப்போ அமெரிக்காவில் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா எல்லாரையுமே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம், நல்லதாவோ கெட்டதாவோ. இப்போ அந்த பதவியேற்பு விழாவில் உங்களுக்கு அந்த முதல் மரியாதை, இரண்டாவது மரியாதை என்ற ஒரு கான்செப்ட் இருக்கு, புரோட்டோகால். யாரை முன்னாடி உட்கார வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுடைய பெஸ்ட்டு, ரொம்ப நெருங்கிய கெஸ்ட்டை முன்னாடி உட்கார வைக்கிறாங்க. ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள் அங்கே அந்த பதவியேற்பு விழாவில் முதல் வரிசையில் அமர்த்தப்படுறாரு. அவங்களோட நெருங்கிய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ஜப்பான், அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய கனடா, மெக்சிகோ, ஐரோப்பிய நாடுகள், நாட்டோ நாடுகள், இவங்க எல்லாமே ரெண்டாவது இல்லை மூணாவது ரோல தான் இருக்கிறாங்க. இது ஜஸ்ட் யாரையோ கூப்பிட்டு முன்னாடி உட்கார வச்சிட்டாங்க, எனக்கு அவரை பிடிக்கும் அப்படி கிடையாது. ஒரு நாடு இந்த மாதிரியான ஒரு பெரிய விழா இதை பண்ணும்போது அங்கே ஒரு ஸ்ட்ராங்கான டிப்ளமேட்டிக் மெசேஜை கொடுக்குறாங்க. எது அவங்களுக்கு ப்ரையாரிட்டி அப்படின்றத காமிக்கிறாங்க. ஸோ நிச்சயமாக இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனிச்சு தான் பார்க்கணும். இந்தியா அமெரிக்கா உறவு அப்படின்றது அடுத்த 4 வருட காலம் எப்படி போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொம்ப ஒரு பாசிட்டிவான துவக்கம். இதில் நம்மளுங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, வழக்கம் போல் இந்த கட்டிங் எடிட்டிங் பண்ணி ஒரே இதை மட்டும் ஒரு துண்டாக எடுத்து காமிப்பாங்க பார்த்தீங்களா. நேற்று என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குரூப் ஃபோட்டோக்கு கேமராமேன் வந்து கை காமிக்கிறாப்புல, நீங்கள் இப்படி போங்க முன்னாடி வாங்க அப்படின்ட்டு. இவங்க இங்கே என்ன கிளப்பி விட்டாங்கன்னா, jaishankar அவர்களை வந்து முன்னாடி ரோல வந்து நீங்கள் பின்னாடி போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அங்கே சொன்னாங்க அப்படின்ட்டு. அது ஃபேக்ட் செக் பண்ணி போயின்றதும் வருது. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளுடைய வெளியுறவு அமைச்சர் அங்கே போகும்போது அது எந்த கட்சியாக இருக்கலாம், என்ன ஆட்சி இருக்கட்டும், அதெல்லாம் வேற விஷயம். அதை நாமளே தரம் தாழ்ந்து கொண்டு வர்றது அப்படின்றது எந்த அன்னைக்கு அரசியல் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். நம்ம பேக் டு சப்ஜெக்ட். இப்போ இந்த இடத்துல அந்த டிப்ளமேட்டிக் மெசேஜ் ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்கு. அதன் பிறகு trump அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்த பல உலகத் தலைவர்கள். முதல்ல நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய ட்வீட் நீங்க பார்த்தீங்கன்னா ஸ்கிரீன்ல my dear friend Trump அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. ஸோ இது ஒரு பர்சனலைஸ்டான மெசேஜ். டியர் அப்படின்னு எழுதுவாங்க, இல்லை ரெஸ்பெக்டட் அப்படின்னு எழுதுவாங்க. அப்படி மாதிரி இல்லாமல் இது ஒரு ரொம்ப ஒரு பர்சனலைஸ்டாக ஒரு மெசேஜ் வந்து அங்கே போகுது. ஸோ எனக்கும் ட்ரம்ப்புக்கும் உள்ள அந்த தனிப்பட்ட நட்பு அப்படின்றது பிரதமர் மோடி அவர்கள் ஹைலைட் பண்ணி காமிக்கிறார். இதே நீங்க பெஞ்சமின் நெத்தன்யாவை பார்த்தீங்க அப்படின்னா டியர் donald trump. ஏன்னா trump பெஞ்சமின் நெத்தன்யாவை பத்தி சமீபமாக ஒரு 3-4 நாளைக்கு முன்னாடி ஒரு அவர் கெட்ட வார்த்தையில திட்டினதை பத்தி ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தார் trump. ஸோ அவருக்கு அந்த பானோமினஸ் இல்லை. ஐரோப்பிய நாடுகளோட தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபார்மலான ஒரு மெசேஜ். புத்தின் எக்ஸ் தளத்தில் கிடையாது. ஸோ அவர் ஒரு வீடியோ மெசேஜை போடுறாரு. அவர் எப்பயுமே ஒரு வீடியோ தான் போடுவார். அதில் ஒரு லாங் லாஸ்டிங் பீஸ், ஒரு நிரந்தர அமைதியை வந்து நம்ம உக்ரைனில் ரஷ்யாவில் கொண்டு வரணும், அதுக்கு நீங்கள் வந்தது நல்லதாக போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி கொடுத்தார். இந்த நீண்ட நெடுநாளே அமைதி அப்படின்றது இப்போ நாங்கள் பிடிச்சிருக்கக்கூடிய இடத்த இந்த சண்டையின் மூலியமா போரின் மூலியமா பிடிச்சிருக்கக்கூடிய இடத்த எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்றதான் அதோட சிம்பிள் மெசேஜ். அதன் பிறகு jaishankar அவர்கள் இந்த பதவியேற்பெல்லாம் முடிஞ்சு இது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான அப்பாயின்மெண்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸோட ஸ்டேட் செக்ரட்டரி. இதுக்கு முன்னாடி ஆந்தனி பிளிங்கன் இருந்ததை பார்த்தோம். ஆந்தனி பிளிங்கன் உக்ரைன் ரஷ்யா போர்ல என்ன பண்ணாப்புல, மிடில் ஈஸ்ட்ல என்ன பண்ணாப்புல, பங்களாதேஷ்ல என்ன பண்ணாப்புல, இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ இந்த முறை இதோடைய யூஎஸ் ஸ்டேட் செக்ரட்டரியா பதவி ஏற்றிருக்கிறது மார்க்கோ ரூபியோ அப்படின்ற ஒரு தலைவர். இவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் ஆஃபீஸர், ஒரு கர்னல் ரேங்க்ல இருந்து அமெரிக்க இராணுவத்தில் கடினமான இடங்களை பணிபுரிந்த ஒரு special forces commando, special forces குரூப்போடைய 20th special forces குரூப்போடைய ஒரு முன்னாள் அதிகாரி. இவருடைய ஸ்பெஷாலிட்டி ஏன் இங்கே நம்ம உத்து கவனிக்க வேண்டியது இருக்குன்னா, ரூபியோ அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆன்டி சைனா இதை வந்து எடுத்திருக்காரு. அவங்க காங்கிரஸ்ல இருக்கும்போதும் ஒரு எம்பியா இருக்கும் பொழுதுமே சைனா தான் நம்மளுடைய உண்மையான எதிரி, சைனாக்கும் அமெரிக்காவுக்கும் கோல்டு வார்ன்றது ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு, நம்ம எதிரியை ரியலைஸ் பண்ணாம நம்ம அட்டென்ஷனை டைவர்ட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி ஓப்பனா கிரிட்டிசிசம் வச்சவர் அவர். ரெண்டாவது, இந்தியன் கேக்கஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அது என்னன்னா இந்திய அமெரிக்க உறவு, வர்த்தகம், இராணுவம், தொழில்நுட்பம், மனித வளம் போன்ற இடங்கள், இந்த 4 சப்ஜெக்ட்ல கொண்டு வரதுக்கான ஒரு ஜாயிண்ட் கமிட்டி அது. ஸோ எல்லா நாடுகளுக்குமே அவங்க ஒரு கேக்சஸ் வச்சிருப்பாங்க. ஸோ இந்த இதோட இது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெளிநாட்டில் வாழக்கூடிய, குறிப்பாக அமெரிக்காவில் வாழக்கூடிய இந்தியர்கள் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. அங்கே 30 லட்சம் பேர் இருந்தால் மட்டும் வெறும் எண்ணிக்கையில மட்டும் பார்க்கக்கூடாது, ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியல். அந்த நாட்டோடைய வளர்ச்சிக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு நம்மளுடைய இங்கிருந்து போய் அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களால் செய்யப்படுது. அந்த ஃபாரம்க்கு தலைவராக இருந்தவர் ரூபியோ. ஸோ ரூபியோக்கு இந்தியாவுடைய எல்லாமே தெரியும், இந்தியர்களோட நல்லா பழகக்கூடியவர், ஒரு ப்ரோ இந்தியா அப்ரோச் உள்ளவர். ஸோ அவர் இப்போ யூஎஸ் ஸ்டேட் செக்ரட்டரியா வராருன்னா வெளிநாட்டு உறவு அப்படின்றத யார் டிசைட் பண்ணுவாங்கன்னா இந்த முக்கியமான நபர், ஒரு அமெரிக்க அதிபருடைய ரைட் ஹேண்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த இடமும் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கு. அதன் பிறகு ரூபியோ அவர்கள் பதவியேற்று 45 நிமிஷத்துக்குள்ள அவருடைய முதல் வெளியுறவு பைலேட்ரல் மீட்டிங் அப்படின்றது நடக்குது. இன்னொரு நாட்டோடைய மீட்டிங். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா திரும்பவும் வெளியுறவுத்துறை அமைச்சர் jaishankar அவர்கள்கிட்ட தான். ஸோ ரூபியோ அவர்கள் பதவி ஏற்கிறாரு. ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங்காக இந்தியாவை பற்றி நன்கு அறிந்து இந்தியா அமெரிக்கா உறவுன்றது நல்லா போகணும்னு சொல்லி ஆக்டிவாக ஒர்க் பண்ணவர். பதவி ஏற்று 45 நிமிஷத்துக்குள்ள அவருடைய முதல் வெளியுறவு மீட்டிங் வந்து வைக்கிறாரு, அது இந்தியா கூட. ஸோ இங்கே எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றது தெளிவாக தெரியுது. அதன் பிறகு jaishankar அவர்கள் பேசும்போது சொல்றது, இது இந்தியா அமெரிக்கா உறவை ஒரு ஸ்ட்ராங்காக அட்வொகேட் பண்ண ரூபியோ அவர்கள்ட்ட பேசினது ரொம்ப நல்லா சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இந்திய கொடியை போட்டு ஒரு எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருந்தார். அந்த ட்வீட்டை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து இந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா 4 முக்கியமான தலைவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ அவர்கள், ரூபியோ அவர்கள், அதன் பிறகு நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், அப்புறம் ஆஸ்திரேலியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர், ஜப்பானோட வெளியுறவுத்துறை அமைச்சர். இப்போ இந்த 4 நாடுகளுடைய ஆட்கள் தலைவர்கள் ஒன்றா பேசுறாங்க அப்படின்னா simple understanding Quad. So Quad Trump அவர்கள் டைம்ல தான் அது கொஞ்சம் சீரியஸ் ஆச்சு. 2012 துவங்கினாலும் trump அவர்கள் தான் ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தார். அதன் பிறகு பைடன் அடுத்த லெவலுக்கு அதை எடுத்துட்டு போனாங்க. பிறகு இந்த உக்ரைன் ரஷ்யா போர், குறிப்பாக மிடில் ஈஸ்ட்ல இந்த பிரச்சனை நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து குவாடோடைய அந்த தாக்கம் அப்படின்றது பெரிய லெவலில் இல்லை. ஸோ குவாட் அப்படின்றது இப்போ அவங்களுக்கு நேட்டோ பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க, பல அலையன்சஸ் இருக்கு, ஆக்கர்ஸ் இருக்கு, 5 Eyes alliance இருக்கு. இது எல்லாத்தையும் ஸ்கிப் பண்ணிட்டு குவாடில் அவங்க பார்க்குறாங்க அப்படின்ற போது நிச்சயமாக வரக்கூடிய காலங்களில் இந்த குவாட் அமைப்புன்றது ரொம்ப சீரியஸாக போகும், ரொம்ப ஒரு இதுவாக போகும். அவங்க வந்து அவருடைய வார்த்தைகள், ஜெய்சங்கர் அவர்கள் போட்ட வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூசகமாக அவர் தெரிவிச்சிருக்காரு. இதோடைய ப்ராடர் எய்ம் இதை நம்ம பார்க்கணும், பெரிய பார்வையோட பார்க்கணும் அப்படின்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. பெரிய பார்வைன்னு என்னன்னா, இந்திய ரஷ்ய உறவை இதுக்குள்ள எடுத்துட்டு வராதீங்க, இது அடிப்படையா சீனாவுக்கு எதிரான ஒரு அலையன்ஸ். இது நம்ம குவாட்ல எப்பயுமே அவங்க சொல்லும் போது இல்லை எந்த நாட்டுக்கும் எதிரான அலையன்ஸ் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு 4 நாடுகள் ஒன்று கூடினாலே அது ஒரு பொது எதிரியை நோக்கி தான் அப்படின்றது தான் உலக வரலாறு. ஸோ குவாட் இனி வரக்கூடிய காலங்களில் கோஆப்ரேஷன் அதிகமாகும். குறிப்பாக இராணுவ ரீதியான கூட்டு பயிற்சிகள், காமன் லாஜிஸ்டிக்ஸ், இந்த மாதிரியான இடங்கள்ல நம்ம நிறைய வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பார்க்கலாம். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பைலேட்ரல் ரிலேஷன்ஷிப் மீட்டிங்ஸ்லாம் முடிஞ்சு இவங்க இது பண்ணுறாங்க. அதன் பிறகு அமெரிக்காவுடைய இப்போ பதவியேற்றிருக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் NSAவா பதவியேற்றிருக்கக்கூடிய மைக் வால்ஸ் அவர்கள், அவரையும் வந்து மீட் பண்ணுறாங்க. மைக் வால்ஸ் அவர்களையும் மீட் பண்ணுறாரு திரு ஜெய்சங்கர் அவர்கள். ஸோ இந்த சம்மரி நீங்கள் நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா அந்த முதல் நாள் பதவியேற்பு விழாலேயே அதன் பிறகு தொடர்ச்சியாக அவங்களுடைய அதிகாரிகள், அவங்களுடைய அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாமே இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி சில முக்கியமான நகர்வுகளை வந்து நகர்த்துறாங்க. இது வந்து எதாச்சும் நடந்ததுன்னு எடுக்காதீங்க. அவங்க போடக்கூடிய ட்வீட்டு, அவங்க எத்தனை ஃபோட்டோஸ் போடுறாங்க, என்ன மாதிரியான செய்திகள் பப்ளிஷ் பண்ணுறாங்க, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன மெசேஜ் நம்ம வந்து கொடுக்குறாருன்றத இந்த டிப்ளமேட்டிக் சர்க்கிள் இவங்க என்ன பண்ணுவாங்கன்றதை நம்ம உத்து பார்த்தீங்க, நல்லா கவனிச்சிங்கன்னா ஒரு 5 வருஷம் கழிச்சிங்கன்னா அது உள்ள இருக்கக்கூடிய மெசேஜ் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவாக தெரியும். ஸோ இந்தியா அமெரிக்க உறவு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகுது அப்படின்றத நிதர்சனமான உண்மை. நமக்கு ரொம்ப நாள் பெண்டிங் இருக்கக்கூடிய G4 404 இன்ஜின்ஸாக இருக்கட்டும், இல்லை புதுசாக ஆர்டர் கொடுக்கக்கூடிய G414 இன்ஜின்ஸாக இருக்கட்டும், அந்த தடைகளும் சீக்கிரம் முடியும் அப்படின்றத பார்க்குறோம். ஜெய்சங்கர் அவர்கள் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு அறிக்கையில், அந்த ட்வீட்டில் குளோபல் இஷ்யூஸையும் பேசணும், ரீஜனல் இஷ்யூஸையும் பேசணும். ரீஜனல் இஷ்யூ அப்படின்றது நமக்கு பாகிஸ்தான், சைனா மற்றும் பங்களாதேஷ். நிச்சயமா எழுதி வச்சுக்கோங்க, பங்களாதேஷ்ல வெகு விரைவில் ஒரு ஆட்சி மாற்றம் வரும். அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பேச முடியாது. பட் ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தி, அந்த நாடு திரும்பவும் இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இப்போ அமைஞ்சிருக்கு.
இந்த தூதர்கள் எல்லாமே மாற்றப்பட்டிருக்காங்க. முகமது யூனிஸ் வெளியில தப்பிக்கிறதுக்கான பிளானையும் போட்டுட்டு இருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய செய்திகள், லோக்கல்ல இருந்து செய்திகள் வருது. என்ன நடக்குது அப்படின்றத உத்து கவனிப்போம். நன்றி, வணக்கம், ஜெயன்.